அரிட்டாப்பட்டி பல்லுயிர் பாரம்பரிய தளத்தை பாதுகாக்கும் வகையில் டங்ஸ்டன் கனிம சுரங்க ஏலத்தை ரத்து செய்து மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. டங்ஸ்டன் விவகாரம் குறித்து மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியுடன் இணையமைச்சர் எல் முருகன், பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் தமிழக விவசாயிகள் நேற்று தில்லியில் நேரில் சந்தித்த போது இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். பின்னர் கருத்து தெரிவித்த எல் முருகன் மத்திய அரசு நல்ல முடிவெடுக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்திருந்தார். இதேபோன்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் வரலாற்று சிறப்புமிக்க முடிவை மத்திய அரசு எடுக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் டங்ஸ்டன் கனிம சுரங்க ஏலம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை தமிழகத்தின் மதுரை மாவட்ட மக்கள் மற்றும் பாஜக மூத்த தலைவர்கள் சந்தித்து இது தொடர்பாக கோரிக்கை அளித்ததாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து விரிவான ஆலோசனைக்கு பிறகு நாயக்கர்பட்டி கனிமத் தொகுதியில் உள்ள அரிட்டாப்பட்டி பல்லுயிர் பாரம்பரிய தளம் மற்றும் பாரம்பரிய தலங்களை பாதுகாக்கும் வகையில் டங்ஸ்டன் கனிம சுரங்க ஏலத்தை ரத்து செய்ய மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாக அவ்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.